ஃபேஸ் பளபளன்னு இருக்கணுமா? ஃபேஸ் வந்து க்ளோயிங்காக பார்த்த உடனே அடுத்தவங்களுக்கு அட்ராக்டாக இருக்கணுமா? கண்ணை சுற்றி கருவளையம் இல்லாமல் கண்ணு வந்து அதே மாதிரி பார்வை நல்லா இருந்து மூஞ்சில வந்து பார்த்த உடனே டெட் ஸ்கின் இல்லாமல் ரொம்பவுமே இளமையாக தெரியணுங்களா? அதே மாதிரி ஃபேஸில் ஒரு சுறுசுறுப்பு, ஃபேஸ்லேயே கண் பேசுதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஃபேஸ் பேசுகிற அளவுக்கு இருக்கணுமா? இப்படியெல்லாம் இருக்கணும்னா ஷுவராக சொல்கிறேன், அது எக்ஸசைஸ்னால முடியுங்க. எக்ஸசைஸ்னால கண்டிப்பாக அதை கொண்டு வர முடியும். அதோட ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை ஆட் பண்ணிக்கிறது, ஃபுட்டில் சில மாற்றத்தையும் கொண்டு வந்து, அதோட மனசில் மன மகிழ்ச்சி, அதில் இன்டர்னலாக கொஞ்சம் மாற்றத்தை எல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா ஃபேஸ் வந்து அவ்வளோ பளபளன்னு இருக்கும். இன்னைக்கு அதுக்கான எக்ஸசைஸ்க்குன்னு ஒரு சின்னதாக கிளாஸ் மாதிரி 1 ஹவர் கிளாஸ், மீறி போனால் 3 ஹவர் கிளாஸ் அப்படி ஆரம்பிச்சிருக்கேன். ஃபேஸ் அண்ட் ஐஸ் ரெண்டுக்கும் சேர்த்து அதை பற்றி இந்த வீடியோவில் சொல்கிறேன். எக்ஸசைஸ் பண்ணால் எவ்வளோ நல்லதுன்னு சொல்கிறேன். இதுலேருந்து பாயிண்ட் எடுத்துக்கோங்க. இந்த எக்ஸசைஸும் கொஞ்சம் சொல்லித்தரேன், சரிங்களா? ஃபேஸில் எப்படி உடம்புல எல்லா இடமுமே உள்ளே இருக்கிற கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு வந்து எக்ஸசைஸ் தான் ஒரே தீர்வு. அது உங்களுக்கே தெரியும். எக்ஸசைஸில் என்னென்னா ஒவ்வொரு மசிலுக்கும் எக்ஸசைஸ் பண்ணால் அந்த கழிவெல்லாம் வெளியேறி உள்ள சர்க்குலேஷன் அதிகமாகும். அப்படின்னா பிளட் சர்க்குலேஷன், ரத்த ஓட்டம் அதிகமாகும். ரத்த ஓட்டம் அதிகமாகிறதுனால கழிவு வெளியேறது ஒரு வேளை, அதை தவிர உள்ளுக்குள்ள செல்ஸுக்கு தேவையான உணவு கிடைக்கும். செல்ஸ் ரீஜெனரேட் ஆகும், புதுப்பிச்சுக்கும். அதை பழைய செல்ஸ் எல்லாம் டெட் செல்ஸ் எல்லாம் வெளியில போயிடும். அதே மாதிரி இது குறையும், நம்மளுக்கு ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் இருக்குல்ல, அது குறைஞ்சிரும். ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் குறைஞ்சி நம்ம ஆன்டி ஏஜிங், ஏஜ் ஆகிறதே தெரியாமல் இருக்கலாம். இதுக்கெல்லாம் எக்ஸசைஸ் உதவிகரமாக இருக்கும். மொத்த பாடிக்கும். ஃபேஸுக்கு அதே சிஸ்டம் தாங்க. ஃபேஷியல் மசில்ஸ்க்கான எக்ஸசைஸ் பண்ணால் ஃபேஸ் நல்லா க்ளோயிங்காக இருக்கும். ஐயை சுற்றி இருக்கிற மசில்ஸ்க்கான எக்ஸசைஸ் பண்ணால் ஐ நல்லா இருக்கும். அதே மாதிரி ஐக்கான எக்ஸசைஸ் பண்ணால், ஐயை சுற்றி இருக்கிறதுக்கு பண்ணால் ஐயை சுற்றி இருக்க, கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையம் இதெல்லாம் போயிட்டு கண்ணு நல்லா இருக்கும். கண்ணுக்கே பண்ணால் கண்ணு தெரியறது, கண்ணில் வர்ற நிறைய நோய்கள் சரியாகும். ஐ எக்ஸசைஸ் எல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால அந்த ஒரு எக்ஸசைஸு எப்படி செய்கிறோம், அது எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதாவது ஃபேசியலில் மசில்ஸ் இருக்குங்க. இந்த இடத்துல இருக்கிற மசில் ஃபர்ஸ்ட் பேரை சொல்லிடுறேங்க. இந்த இடத்துல இருக்க மசில் பேரு ஃப்ரான்டாலிஸ். இந்த இடத்துல இருக்க மசில் பேரு கொருகேட்டர் சூப்பர்சிலியை. இந்த இடத்துல வந்து ஆர்பிகுலாரிஸ் ஆக்குலை, இந்த இடத்துல வந்து நேசாலிஸ், இந்த இடத்துல orbicularis oris upper, orbicularis oris lower, mentalis, risorius. ரைசோரியஸ்ங்கிறது whistling muscle. இதெல்லாம் மசில் இருக்கா? இந்த மசில்ஸை ஆக்டிவேட் பண்ணுறது டெய்லி அந்த மசில்ஸ்க்குன்னு ஃப்ரீயாக ஜென்டிலாக சம் Free exercise or little strengthening exercise அப்படி பண்ணுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி பார்க்குறப்போ ஃப்ரான்டாலிஸ் என்ன, நெத்தியை மேலே சுளிக்கிறது, 10 எண்ணுற வரைக்கும் வைங்க, கீழே போடுங்க. அந்த மாதிரி ஏழு தடவை, அந்த மாதிரி மூணு செட்டு. கொருகேட்டர் சூப்பர்சிலிக்கு என்ன, நெத்தியை சுருக்கிறது. ஐக்கு என்ன, ஐ மேலே கீழே, லுக்கிங் ஸ்டில், ஒரே இடத்துல பார்க்கறது, eye rotation right left, rotation clockwise, rotation anti clockwise, இந்த மாதிரி. அதே மாதிரி ஐயை சுற்றி கொஞ்சமாக மூடுங்க, இறுக்கமாக மூடுங்க. அதே மாதிரி வாயில் ரைசோரியஸ் எல்லாத்துக்கும், ஈவன் சுவிங்கம் கூட ஒரு எக்ஸசைஸ்னு வச்சுக்கோங்களேன். சுவிங்கம் மெல்றது, பலூன் ஊதுறது கூட ஒரு எக்ஸசைஸ், விசில் ஊதுறது கூட ஒரு எக்ஸசைஸ். இங்கிருந்து எல்லாத்தையுமே டெவலப் பண்ணுறது. சைனசைட்டிஸ் இருக்கவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா உள்ள இன்ஃப்ளமேஷன் இருக்கு இல்லைங்க. அப்புறம் ஃபேஸ் க்ளோயிங் இல்லாதவங்களுக்கு, ஸ்கின்னில் ஏதாச்சும் இருக்கிறவங்களுக்கும் ரத்த ஓட்டம் அதிகமானால் நம்ம இம்யூனிட்டியை சரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நான் Prakash physiotherapist.